அனைவருக்கும் இனிய வணக்கம். புறநானூறு பாடல் மூன்று. திணை பாடாண் திணை, துறை செவியறிவுறு, வாழ்த்தியலுமாம். பாண்டியன் கருங்கை ஒள்வாட் பெரும்பெயர் வழுதியை இரும்பிடர் தலையார் பாடியது. இவர் பாடலில் உள்ள தொடரால் பெயர் பெற்றவர். பாடல்: உவவு மதி உருவின் ஓங்கல் வெண்குடை நிலவு கடல் வரைப்பின் மண்ணகம் நிழற்ற ஏம முரசம் இழுமென முழங்க நேமி உய்த்த நே நெஞ்சின் தவிரா ஈகை கவுரியர் மருக செயிர் தீர் கற்பின் சேயிழை கணவ பொன் ஓடை புகரணி நுதல் துன் அருந்திரள் கமழ் கடாத்து எயிறு படையாக எயிற்கதவு இடா கயிறு பிணிக்கொண்ட கவிழ் மணி மருங்கின் பெருங்கை யானை இரும்பிடர் தலையிருந்து மருந்தியில் கூற்றத்து அருந்தொழில் சாயாக் கருங்கை ஒள்வாட் பெரும்பெயர் வழுதி நிலம் பெயரெனும் நின்சொல் பெயரால் பொலங் களற்கால் புலர் சாந்தின் விலங்கு அகன்ற வியல் மார்ப ஊர் இல்ல உயவு அரிய நீர் இல்ல நீள் இடைய பார்வல் இருக்கை கவி கண் நோக்கின் செந்தொடை பிழையா வன்கண் ஆடவர் அம்புவிட வீழ்ந்தோர் வம்பப் பதுக்கை திருந்து சிறைவளை வாய்ப்பருந்து இருந்து உயவும் உண்ண மறுத்த துன்னருங் கவலை நின் நசை வேட்கையின் இரவலர் வருவர் அது முன்னம் முகத்தின் உணர்ந்து அவர் இன்மை தீர்த்தல் வன்மையானே. பொருள்: நீ கவுரியர் மரபில் வந்தவன். அவர்கள் முழு மதிபோல் உருவம் கொண்ட வெண்கொற்ற குடையால் ஆண்டு மண்ணில் உள்ள அனைத்து மக்களுக்கும் நிழல் தந்தவர்கள். முரசு முழக்கத்துடன் ஆட்சி சக்கரத்தை உருட்டியவர்கள். நெஞ்சில் நேயம் கொண்டு இல்லை என்று சொல்லாமல் கொடை வழங்கியவர்கள். நீ கற்புக்கரசியின் கணவன். உன்னை கருங்கை ஒள்வாள் பெரும்பெயர் வழுதி என்பார்கள். ஏனென்றால் நீ எப்போதும் உன் வலிமை மிக்க கையில் வாள் வைத்திருப்பாய். மருந்தில் கூற்றமெனும் நிலப்பகுதியை வென்றாய். யானை தலையில் இருந்து கொண்டு போரிட்டு வென்றாய். அந்த யானை பொன்னாலான ஓடை கவசத்தை நெற்றியில் கொண்டது. வலிமை மிக்கது, மதம் பொழிவது, கயிற்றில் கட்டிய மணி கொண்டது. அதனை உதைத்துக் கொண்டுதான் நீ அதன் தலையில் அமர்ந்திருந்தாய். உன்னை ஒன்று வேண்டுகிறேன். நிலைமை மாறினாலும் நீ சொன்ன சொல் தவறாமல் வாழ வேண்டும். நீ பொன்னாலான வீரக்கழலை காலில் அணிந்தவன். ஈரச்சந்தனம் புலர்ந்த மார்பை உடையவன். உன்னை நயந்து இரவலர் வருவர். ஊரில்லாத, வாழ முடியாத, நீரில்லாத நீண்ட வழியை கடந்து வருவர். வன்கண் ஆடவர் பதுங்கியிருந்து அம்புவிட வீழ்ந்தவர்களை உண்ணும் பருந்து உண்ண மரத்தில் காத்திருக்கும் வழியில் வருவர். அவர்களின் நிலைமையை எண்ணிப் பார்த்து அவர்களின் வறுமையை போக்குவதுதான் உன் வலிமை.